அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு எவ்வளவு அழகான ஒரு பாக்கியமான அமல். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க பெருமக்கள். மிகுந்த கண்ணியத்தோடு உள்வாங்கி கொண்டார்கள். மிகச்சிறந்த அறிவாளிகள் அவங்க. அதை புரிஞ்சிருந்தாங்க, பயன்படுத்திட்டாங்க. அல்லாஹு சொல்லி காட்டுறான் இல்லையா, இந்த நோன்பு இருக்குல்ல, இது சாமானியமானதல்ல, அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி காட்டுறான். கடந்த அமர்வில் நம்ம அதை குறித்த ஒரு சில தகவல்களை பார்த்தோம். செய்தன அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு, அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட வந்தேன். வந்து கேட்டேன், முருனி பி அம்ரின், எனக்கு ஒரு காரியத்தை நீங்கள் கட்டளையிடணும் யா ரசூலல்லாஹ், அதை நான் உங்ககிட்டேருந்து எடுத்துக்குவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அருமை தோழரின் அழகான வேண்டலுக்கு விடையாக சொன்னது என்ன தெரியுமா? அலைக்க பிஸ்ஸௌம், நோன்பு நோற்று கொள்ளுங்களேன் அபு உமாமா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்கிறாங்க. அது என்ன தெரியுமா? ஃபஇன்னஹு லா மிஸ்ல லஹு, அதை மாதிரி ஒன்று இல்லைம்மா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை இமாம் நசாயி ரஹிமஹுல்லா பதிவு செய்வார்கள். ச எவ்வளவு அழகான, அதற்கு ஈடு இல்லை பார்த்தீங்களா? அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அதை எவ்வளவு அழகாக கடைபிடித்திருப்பாங்க. சோபனமான வார்த்தை சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சந்தனம் மனம் கமழுகிற நாவிலிருந்து வந்த உத்தரவு இல்லையா? தக்குவாவை தர்ற நோன்பு இல்லையா? சாமானியமானதா? கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் நூற்றி எண்பது கோடி முஸ்லீம்கள் நோன்பை நோக்கிறாங்க. நம்மளால் ஓரளவு கணித்து பார்க்க முடிகிறது. அதை விட கூட தான் இருக்குது. அதில் இப்போ நம்மளை எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மணி நேரம் அப்படி நாம் நோன்பை நோக்கிறோம். அது முடியாதா?
இந்த இடத்துல நாம் யோசிக்கிறோம், ஒரு பதினாலு மணி நேரம் அந்த நோன்பை நோக்கிறோம்ல, அல்லாஹ்வுடைய கட்டளை அதை அப்படியே உள்வாங்கி நோக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏதோ போனால் வெறும் நோன்பை நோற்றோம் அப்படின்னு சாமானியமாக அதை நினச்சிடக்கூடாது. நன்றாக யோசிக்கணும். பதினாலு மணி நேரம் நோக்கிற நோன்பு ஒரு அரை மணி நேரம் நான் கூட தாமதிச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சா முடியுமா? முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் அந்த நேரம் வந்துச்சுன்னா நோன்பை திறக்கணும்னு கட்டளையிட்டுட்டான். அப்போ குறிப்பிட்ட நேரத்தில் நோன்பை நோக்கணும், குறிப்பிட்ட நேரத்தில் நோன்பை முடிக்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளை. அதை மேன்மக்கள் மிகச்சரியாக செஞ்சாங்க. நோன்பை நோற்பதில் யாருமே விடலையே. நபியின் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பிற பதிமூணு பதினாலு பதினைந்து ஆகிய ஐயாமுல் பீலுடைய நோன்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க அப்பவுமே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் ரமலானுடைய மாதத்தில் முத நோன்பு பிடிச்சவங்க அவங்க தான் என்ற ஒரு பதிவு இருந்தாலும், இந்த கப்பலிலிருந்து அவங்க அவங்கள சார்ந்தவர்களோடு காப்பாற்றப்பட்டாங்களா இல்லையா, அதற்கு நன்றி கடனாக நோன்பை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்களுக்கு பல்வேறு அமல்களை குறித்து ஆர்வம் ஊட்டுகிற பொழுது அந்த ஆர்வத்தில் ஒன்று, உங்களுக்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தோட நோன்பை குறித்து சொல்லவா, அதுதான் சிறந்த நோன்பு அப்படின்னாங்க. அது என்ன தெரியுமா? ஒரு நாள் நோன்பு நோற்பது, ஒரு நாள் நோன்பை விடுவது. இப்படி காலம் முழுவதும் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோன்பை நோட்டிருக்கிறாங்க. நபியினா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூன்று நாளைக்கு ஒரு நோன்பு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவர்கள் பிடித்திருக்கிறார்கள் என்ற தகவலையெல்லாம் பார்க்க முடிகிறது. ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த பெரும் அறிஞர் தாவூது பின் அபில் ஹிந்த் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, தான் வீட்டுக்கே தெரியாமல் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் நோன்பு நோட்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, நாற்பது ஆண்டுகள் நோன்பு நோட்டிருக்கிறார்கள். என்ன செய்வாங்களாம் தெரியுமா? அவங்க உணவை எடுத்துட்டு வீட்டிலேருந்து வருவாங்களாம். காலையில் வந்து அவங்க வந்து கடைக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிற வழியில் என்ன பண்ணுவாங்க, அதாவது வீட்டில் உள்ளவங்க நினச்சிக்கிருவாங்க, அதான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க நேராக போய் அப்படியே யாராவது ஒரு ஏழை, பசித்த ஏழைக்கு புசிப்பதற்காக தான் வீட்டிலேருந்து உணவு கொண்டு வந்தாங்க இல்லையா, அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அங்கே போனால் கடையில் உள்ளவங்க நினச்சிக்குவாங்க, ஓ வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி. வீட்டில் உள்ளவங்க நினச்சிருவாங்க கடையில் அவங்க வந்து சாப்பிட போய் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி. இப்படியே நாள் கடந்திருக்கிறது. அப்படியே நேராக வீட்டுக்கு இரவு வருவாங்க, சாப்பிடுவாங்க. இப்படி நாற்பது ஆண்டுகள், ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பினுடைய மகத்துவத்தை உணராதவர்களால் இப்படி செய்ய முடியுமா? நோன்பை குறித்து தெளிவு ஞானம் இல்லாதவர்களால் இப்படி நடந்து கொள்ள முடியுமா? நன்றாக நாம் பார்க்கிறோம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அபு உமாமா நீங்கள் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்களேன், அதுக்கு ஈடு இல்லைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அதற்கு பின்னால் எப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? சரித்திரம் இப்படி பதிவு செய்யும். ஃபைதா ருஇய துஹானு பின் நஹாரி, அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில் என்றாவது சமைக்கக்கூடிய சமையலின் புகை வெளியே வரும் என்றால் அரஃபு, அந்த மக்கள் அறிந்து கொள்வார்கள், அன்ன லைஃபன் யஅ்தராகும், யாரோ விருந்தாளி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க போல இருக்கு. விருந்தாளி வந்தால் மாத்திரமே உட்கொள்வார்கள், சாப்பிடுவாங்க. விருந்தாளி வரவில்லை என்றால் சாப்பிட மாட்டாங்க. இதற்கு பின்னால ஒரு தத்துவ செய்தியையும் தகுதிமிக்க ஆன்மீக பெருமகனார்கள் சொல்வார்கள். அல்லாவுக்கு பிடித்தமான நோன்பு இல்லையா, அவன் என்னை நோன்பாளியாக பார்க்க நாடும் பொழுது விருந்தாளி அனுப்ப மாட்டான். அவன் என்ன எப்போ சாப்பிட வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறான்னு அப்போ விருந்தாளி அனுப்பிடுவான்னாங்க. எவ்வளவு அழகான மரபு, எவ்வளவு ஞானத்தோடு அவர்கள் நடந்திருக்கிறார்கள். மஅரூஃபுல் கருஹி ரதியல்லாஹு அன்ஹு, ஹிஜ்ரி ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த புகழ்பெற்ற அறிஞர் அவர்கள்தான். அவங்க சாமானியமான ஆள் கிடையாது. அவங்களை குறித்து அறிஞர்கள் இப்படியெல்லாம் பதிவு செய்வார்கள். ஒரு நாள் மஅரூஃபுல் கருஹி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கேட்கப்படுது, கைஃப தசூமு, நீங்கள் எப்படி நோன்பு நோற்பீங்க அப்படிங்கும்போது அவங்க சொன்னாங்க, சௌமு நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி இப்படிலாம் நோன்பு நோட்டிருக்கிறாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்படி இப்படியெல்லாம் நோன்பு நோட்டிருக்கிறாங்க, அதனால் நான் வந்து சாப்பிட்றத விரும்பலை, நோன்பு நோற்பதில் தான் எனது ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெரும்பாலும் நோன்பு நோற்றவனாகவே இருக்கிறாங்க. அப்போது யாராவது சாப்பிட கூப்பிட்டா அப்போ மட்டும் சாப்பிட போய்க்கிருவாங்களாம். யாராவது சாப்பிட கூப்பிட்டா சாப்பிட போய்க்கிருவாங்க. விருந்துன்னு மட்டும் சாப்பிடுவாங்களே தவிர மறந்து கூட தனித்தவர்கள் ஒரு நாளும் சாப்பிட்டதல்ல, நோன்பாளியாகவே அவங்க கருதி இருக்கிறாங்க. விருந்தாளி ஒரு ஆள் சாப்பிட அழைக்கும் பொழுது சராசரி அழைப்பு நேரத்தில் போகணுங்கிற கடமை கிடையாது.
வலிமாவுடைய சாப்பாட்டிற்கு அழைத்தால் போகணும், இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் நம்ம அழைச்சா நோன்பை விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது கடமை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஏன் செல்றீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விற்கான நோன்பை அடுத்தவர்களிடத்தில் அடையாளப்படுத்த விரும்பவில்லைன்னாங்க. எவ்வளவு ரகசியமாக பாதுகாத்து இந்த நோன்பை கடைபிடித்திருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? நஃபீசத்துல் மிஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லு பைத்தில் வரக்கூடிய பெரிய ஒரு சீமாட்டி, பெண்மணியின் பெருமிகு தலைவி, அற்புதமான ஒரு ஆற்றல் மிக்க வணக்கசாலி மாத்திரமல்ல, இறை நெருக்கம் பெற்ற நன்மகளார் அவர்கள். அந்த சீதேவி ரமலானில் அவங்க ஒரு நாளில் தான் வஃபாத் ஆகுறாங்க. சக்கராத்தினுடைய வேலை, ரமலானுடைய நேரம், நோன்பு நோற்றிருக்கிறாங்க. அப்படி நோன்பு நோற்றிருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு சக்கராத்தினுடைய நிலை ஏற்படுது. ரொம்ப ஒரு சங்கடமான சூழல் அவர்களுக்கு ஏற்படுகிறது. தெரியும்ல அந்த சக்கராத்தின் நிலைகள் எப்படின்னு சொல்லி சுற்றி நின்றவர்கள் கேட்டாங்க, என்ன நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் உங்கள் மனசுக்கு, உங்கள் உள்ளத்துக்கு, உங்கள் உடலுக்கு கொஞ்சம் கருணை காட்ட மாட்டான் வேணாமா, ஏதாவது குடிங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, கைஃப அர்ஃபகு பி நஃப்சி, எப்படி என்னால் இந்த இடத்துல நான் வந்து விட்டு கொடுக்க முடியும்? வ அமாமி ஒக்குபா லா யக்தஉஹா இல்லல் ஃபாயிசூன். மறுமைங்கிறது அந்த ஒரு பயங்கரமான ஒரு சூழல் எதிர்நோக்கி நிற்கிறதே, முன்னோக்கி நிற்கிறதே, அதை வெற்றியாளர்களே தவிர ஈடேற்றம் பெற முடியாது இல்லையா அப்படின்னாங்க. ஆம், முப்பது ஆண்டு காலங்கள் நோன்போடு மரணிக்க வேண்டும் என்று எவ்வளவு நான் ஆசை கொண்டு அதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த ஆசையும் இப்படியெல்லாம் உள்வாங்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் போய் நான் நோன்பாளியாக இருக்கிறேன், இந்த நேரத்தில் ஏதாவது குடிங்கன்னு சொல்கிறீங்களே, என் ஆவலெல்லாம் பாழ் போய் விடாதா என்று கேட்டவர்களாக நோன்பு நோற்றிருந்த நிலைமையிலேயே இந்த உலகத்திலிருந்து அவர்கள் விடைபெற்ற வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. அருள் நிறைந்த பெருமக்களே, எவ்வளவுதான் நோன்பின் மாண்புகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். பெருமக்கள் எல்லாம் அந்த நோன்பிற்கு கொடுத்த மரியாதை தான் என்ன? ஒரு நோன்பு நமக்கு கிடைத்து விடுமானால் அது மிகுந்த பாக்கியம். நோன்பாளி இறை சமூகத்தில் அவருக்கான அங்கீகாரம் என்ன தெரியுமா? ஆம், இந்த உலகத்தில் அற்பமான ஒரு காதலன் காதலி, அவளிடமிருந்து இவன் சுவாசிக்கக்கூடிய சுவாசத்தில் வியர்வையானாலும் இவனுக்கு மிகுந்த மனத்தை கொடுக்கதாக நினைக்கிறானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவிற்காக நோன்பு நோற்று அவனுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து அதன் மூலமாக அவன் வயிறு வெளியிடுகிறதில்லையா அந்த வாடை, அல்லாஹுவின் சமூகத்தில் அது எத்தகைய பாக்கியம் தெரியுமா? அது மிஸ்கு என்கின்ற உயர்தர நறுமணத்தை அங்கு கொண்டு சேர்க்கும். அல்லாஹுவிடத்தில் அத்தகைய பாக்கியத்தை அது பெற்றுத்தரும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நோன்பாளியினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இறை சமூகத்தில் எவ்வளவு பெரிய பதிவை பெறுகிறது. எனவேதான் நோன்பை எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் விடமாட்டோம் என்றது மாத்திரமல்ல, நோன்பு இல்லாத நாளாக கடந்து விடக்கூடாது என்பதை மிகுந்த கவனத்தோடு அந்த மேன்மக்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. மிகச்சிறந்த நோன்பை நாம் அடைந்திருக்கிறோம். இன்று மூன்றாவது நாள் அழகான நோன்பு நோற்கிற நல்ல வாய்ப்பையும் அழகான ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த நோன்பு ஆரோக்கிய பலம் மிகுந்தது என்பதும் நம்மால் உணரப்படுகிறது. ஆம், இந்த நோன்பை மிகச் சரியாக நாம் நோற்றுக்கொள்வோம். அந்த மேன்மக்களின் அணிவரிசையில் நபிமார்கள், சத்தீக்கீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்களின் அணிவரிசையில் நமது பெயர்களும் இடம்பெற வேண்டாமா? நோன்பாளிகளே வாருங்கள் என்று அழைக்கிற பொழுது நோற்றவர்களுக்குத்தானே அந்த அழைப்பின் அழைப்பிற்கு பதில் கொடுக்க முடியும். நமது இந்த சிற்றடிமைகளின் பெயர்களும் அந்த சர்வ வல்லமை படைத்த ரப்புக்கு முன்னால் இடம்பெற வேண்டாமா? சரியாக நோன்பை நோற்போம். மிகுந்த அழகான முறையில் நமது வாழ்வை வடிவமைப்போம். அடுத்த அமர்வில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.